ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற 10 பாட்டு 8 தொகை 15 கணக்கு என்ற சங்க இலக்கியங்களை தவிர 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தோன்றிய பிற்கால இலக்கியங்கள் சைவ மதத்தையும் வைணவ மதத்தையும் மதத்தை மையப்படுத்தி அவர்களுடைய கொள்கையை வெளிப்படுத்த கடவுளர்களை கற்பித்து அந்த அடிப்படையில் எழுதப்பட்டது. அது பூராக புனை சுருட்டு, பொய், அறிவுக்கு பொருந்தாதது, மனித வாழ்க்கைக்கு பயன்படாதது. எனவே இப்படிப்பட்ட செய்திகளை காட்டுமிராண்டி காலத்தில் இருக்கின்ற சிந்தனைகளை வைத்திருக்கின்ற தாங்கி இருக்கின்ற இந்த பிற்கால இலக்கியங்களை எழுதுவதற்கு பயன்பட்ட அதில் பயன்பட்ட அந்த செய்திகளை கொண்ட தமிழ் காட்டுமிராண்டி மொழியினர் அடிப்படை மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லல. அடுத்தது தமிழை அவர் அந்த நோக்கத்தில் தான் அவரு, ஏன்னா அந்த பழைய கதையே சொல்றதுனால அது காட்டுமிராண்டி மொழி. அந்த பழைய பிற்கால இலக்கியங்களை வச்சு சொன்னது, மொழியை அவர் குறை சொல்லல. அந்த மொழியை பயன்படுத்தி வெளி.